லெஜெண்ட் காமெடி ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் இவரோட பேரை வந்து நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்டவர் தான் வந்து நம்ம கவுண்டமணி சார். ஸோ இவரை பற்றி இன்னும் சொல்லணும்னா ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சுட்டு ஒரு படத்தையே வந்து ஓட்டினதுன்னா அது நம்ம கவுண்டமணி சாராக தான் இருக்கும். அதுவும் அவர் அந்த செந்தில் சாரோட சேர்ந்து அவர் பண்ணுற அந்த லூட்டிலாம் பார்த்திங்கன்னா ஐயோ அல்டிமேட்டாக இருக்கும். செந்தில் சாரை அடிக்கிறதாக இருக்கட்டும், அவரை திட்டுறதாக இருக்கட்டும், அவருக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அவரோட நிறையா டயலாக்ஸை எடுத்து தான் இப்போ நிறையா பேர் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்ம கவுண்டமணி சாருக்கு வந்து எப்பயுமே ஒரு ஹேட்ஸ் ஆஃபாக வந்து சொல்லலாம். ஸோ அப்படி கவுண்டமணி சார் ஒரு நடிகையோட தொடர்பில் இருந்தாரா? என்னங்க சொல்கிறீங்க? வாங்க பார்க்கலாம். கவுண்டமணி இந்த நடிகையுடன் தொடர்பில் இருந்தாரா? ஷாக் கொடுத்த நடிகர். தமிழ் சினிமாவில் காமெடி ஜாம்பவனாக இருந்தவர் கவுண்டமணி அவர்கள். 80களில் இருந்து யாரும் அவருக்கு இணையாக நடிக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு காமெடி திறனும் டைமிங் காமெடியும் கொண்டவர். 70 வயதில் கதாநாயகனாக கடைசியாக 49 படத்தில் நடித்தார். தற்போது வயதான காரணத்தால் படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டார். இந்நிலையில் கவுண்டமணிக்கும் பிரபல நடிகை ஒருவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக பத்திரிகையாளரும் பிரபல நடிகருமான பயில்வான் ரங்கநாதன் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். கவுண்டமணிக்கு வெள்ளை ஆப்பம் என்றால் மிகவும் பிடிக்குமாம். அப்படி என்றால் வெள்ளைத்தோல் உடைய நடிகைகளை மிகவும் பிடிக்கும் எனவும், அந்த வகையில் ஒரு நடிகைக்கு தனி பிளாட் வாங்கி வீடு வாங்கி கொடுத்து தங்க வைத்து அடிக்கடி வந்து போகும் அளவுக்கு நெருக்கமானவராகவும் இருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அந்த நடிகையின் பேரை சொன்னால் சங்கடப்படுவார் என நடிகையின் பேரை கூறாமல் மறுத்துவிட்டார் பைல்வான். மேலும் மது பழக்கம் உடையவர் என்றும் கிசுகிசுக்களில் சிக்காமல் நாடக கலைஞராக ஆரம்பித்து முதல் ஆபாச இரட்டை வசனத்தை எங்கும் பேசியதில்லை என கூறியுள்ளார். 16 வயது நிலை படத்திற்கு முன்பு துணை நடிகராக நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது எந்த அளவுக்கு உண்மை என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட் பைல்வான் ரங்கநாதன் சார் சொல்கிறத பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் வந்து அதில் உண்மையும் இருக்கும், நிறையா கிசுகிசுக்களும் இருக்கும். ஸோ அதனால் வந்து அது எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு பொய் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம இனிமேல் தேடி அலசி ஆராய்ஞ்சாதான் தெரியும். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட் ஆகி என்னால் வீடியோ போட முடியுது. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.